Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லோரும் முயற்சி செய்கிறோம். முயற்சி செய்யாத மனிதர்கள் யாராவது இருக்கிறார்களா? நிச்சயம் இல்லை தானே. சிறிது குழந்தைகளிடம் இருந்து வயதானவர்கள் வரைக்கும் முயற்சி செய்து கொண்டு தானே இருக்கிறார்கள். ஒரு சிறிய குழந்தை எழுந்து நிற்க முயற்சி செய்கிறது, நடக்க முயற்சி செய்கிறது, பின்பு ஓடவும் முயற்சி செய்கிறது. பெரியவர்களும் அதே போலத்தான் அவரவர்கள் வயதிற்கு தகுந்த முயற்சியை செய்து கொண்டே தானே இருக்கிறார்கள். ஆனால் அதை பாதியிலேயே விட்டுவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போகும் பார்க்க போகி விடுகிறார்கள். கடைசியில் நான் நிறைய முயற்சி செய்தேன், ஆனால் பலனே கிடைக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு மகளே, ஒன்றை மட்டும் நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நூறு சதவீதம் முயற்சி செய்ய வேண்டும். நூறு சதவீதம் முழு மனதோடு முயற்சி செய்தோம் என்றால் நிச்சயம் நாம் எதிர்பார்த்த இடத்திற்கு போய்விடலாம். அதனால் நம்மால் முடிந்தவரை நூறு சதவீதம் உழைப்பை கொடுப்போம். சாயப்பா கண்டிப்பாக முடிவை நமக்கு சாதகமாக மாற்றி தருவார். நமக்கும் நம் பிரியமானவர்க்கும் என்ன சண்டை வந்தாலும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நாம் என்றுமே மாறாத புன்னகையோடு இருக்க வேண்டும். சாய்பாபாவின் முகத்தை பார்த்தால் தெரியும், மாறாத புன்னகையோடு இருப்பார். அந்த புன்னகையை பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் இருக்கும். அப்படிப்பட்ட புன்னகை இருக்கும். அந்த புன்னகையாய் நம் மனதில் வைக்க வேண்டும். நாம் அவரோடு குழந்தை தானே. நாம் எப்பொழுதும் புன்னகையோடு இருந்தால் என்றால் யாருமே நம்மை வாழ்க்கையை விட்டு போக மாட்டார்கள். அப்படியே விட்டு போனாலும் நம் மனதை புரிந்து கொண்டு நிச்சயமாக திரும்பி வருவார்கள். நல்லதே நினைக்கும் சாய் பிள்ளைகள் அனைவருக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.